உண்மையை சொல்லப்போனால் என்னைய மாதிரி ஒரு பாவப்பட்ட ஜீவனை அந்த உலகத்திலேயே பார்க்க முடியாது. ஆனால் வெளி உலகத்துக்கு எப்படி தெரியுது அப்படின்னா, அவனுக்கு என்னப்பா, அவன் மத்தியானம் பார்த்தா அவன் பொண்டாட்டி சுமி கூட ஒரு லைவு, சாயங்காலம் பார்த்தா ஆறு மணிக்கு ஒரு லைவு, நைட்டு பார்த்தா சூர்யா கூட போய் ஒரு லைவு. வாழ்க்கையில் ரொம்ப ஜெகஜோதியாக இருக்கான், அப்படியே அமர்க்களமாக போய்கிட்டு இருக்கு. இங்கிட்டு ஒரு பக்கம் அவன் பொண்டாட்டி, அங்கிட்டு ஒரு பக்கம் சூர்யா, நல்லா வாழ்கிறான்டா, ராஜ வாழ்க்கடா அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாம் வந்து உங்கள் மனசில் வந்து கற்பனையோடு இருப்பீங்க. ஆனால் உண்மையிலேயே வந்து கொடுமையிலேயும் கொடுமை, அவ்வளோ ஒரு கொடுமையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரே ஒரு ஜீவன் அது யாருன்னா அது நான் தான். உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு காமெடியனாக உங்களுக்கு வந்து நான் வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் உள்ளுக்குள்ளே நான் எவ்வளோ அழுகிறேங்கிறது எனக்கு தான் தெரியும். நேற்று ஒன்றுமே இல்லை, காலையில் பிரியாணி வாங்குறதுக்கு கிளம்பி போகிறேன். கிளம்பி போகும்போது என்ன சொல்கிறேன், சூர்யா கிட்ட கேட்குறேன், ஒரு உன் வண்டி இருக்குல்லப்பா, அந்த காரு, அதை கொடுப்பா, வெயில் ரொம்ப ஓவராக இருக்குது, உங்களுக்கும் பிரியாணி வாங்குறேன், கோகுல் திலீப்பா இருக்கான், உங்களுக்கு ஒரு படி பிரியாணி வாங்கி தர்றேன், நீ வந்து சாப்பிட்டுட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க வீடுகளுக்கு, ஈஸ்வரி அக்காவுக்கு எல்லாத்துக்கும் நீ கொடுத்துக்க, அதே மாதிரி அவங்களுக்கும் சுமிக்கு போய் ஒரு படி பிரியாணி நான் வாங்கி கொடுத்துட்றேன்ப்பா, அவங்களும் வந்து எல்லாம் சாப்பிட்டுக்கிறட்டும், அந்த காரை மாத்திரம் நான் எடுத்துக்கிறேன்ப்பா, காரை எடுத்துகிட்டு போய் வாங்கி கொடுத்துட்டு திருப்பி கொண்டு வந்து நிப்பாட்டிடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு கடைசி வரைக்கும் அவள் காரே கொடுக்கல. இது வந்து சத்தியம், சரியா? இது எங்கள் அம்மா மேலே சத்தியம். அவள் அதுக்கு என்ன தெரியுமா பதில் சொன்னா, ஆமாம் நீ கார் எடுத்துகிட்டு போவ, அங்கே போய் உன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு அப்படியே ரவுண்ட் அடிப்ப, அவள் எப்படி நான் எப்படி உன் கூட சேர்ந்து ரீல்ஸு பண்ணேனோ காரில் உட்காந்து பிள்ளையார்பட்டிக்கு போகும்போது அதே மாதிரி சுமியும் வந்து ரீல்ஸ் பண்ணும், இதுக்கு தான் என் காரா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை விட்டா. உடனே நான் என்ன பண்ணேன், கார் வேணாம், காரை நீயே வச்சுக்க, நான் வந்து டூ வீலர்லேயே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய டியோவை எடுத்துகிட்டு அவன் கோகுலையும் கூட்டிகிட்டு இங்கேருந்து போய் பிரியாணி வாங்கிட்டு இவங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துட்டு திருப்பி இன்னொரு பிரியாணி பாக்கெட்டை எடுத்துக்கிட்டு இங்கேருந்து நான் வந்து சுமி வீட்டுக்கு போகிறேன், என் வீட்டுக்கு. அப்போ என் வீட்டுக்கு போகிற வழியில் வந்து சுடுகாடு இருக்குது. சுடுகாடுனா வந்து எப்பயுமே இந்த இந்த கவுச்சி ஐட்டம் இதெல்லாம் கொண்டு போனால் வீட்டில் எங்கள் அம்மானா என்ன செய்வாங்க, ஒரு இரும்பு துண்டோ இல்லை ஒரு ஏதோ ஒரு மிளகா வத்தலோ ஏதாவது ஒன்று போட்டு விடுவாங்க. அப்போ தான் வந்து இந்த எச்சி பேய் அடிக்காமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அதை போட்டு விடுவாங்க. நான் அது எதுவுமே போடலை. போடாமல் நான் பாட்டுக்கு எப்பயும் போல் கேஷுவலாக கொண்டு போய் பிரியாணியை கொடுத்துட்டு அங்கே சாப்பிட்டுட்டு மத்தியானம் லைவ் போட்டுட்டு திருப்பி வந்ததும் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். மத்தியானம் வெயில், உச்சி வெயில், கரெக்டாக ஒரு மணிக்கு லைவ் போட்டு ரெண்டரைக்கு முடிக்கிறேன். முடிக்கும்போது பார்த்தா சூர்யாவுக்கு ஃபோன் பண்ணுறேன். ஃபோன் பண்ணால் நம்பர் பிஸி, என்னையை தூக்கி பிளாக்கில் போட்டான். பிளாக்கில் போட்டவொன்னே நான் என்ன பண்ணேன், நான் இல்லைன்னாலும் அங்கே கொஞ்சம் நேரம் சுமி கூட இருந்துட்டு ஒரு அஞ்சு மணி போல் சாயங்காலம் வெயில் தாழ கிளம்பி பேசாமல் வந்திருப்பேன். நான் வந்து ஆறு மணி லைவு எங்கள் அம்மா வீட்டில் போய் போட்டுட்டு ஒம்பது மணிக்கு வந்து சூர்யா உன் கூட நான் லைவ் போடுறேன், அதுக்கு நான் வர்றேன்னு சொல்லியிருப்பேன் நான். ஆனால் தேவையில்லாமல் லைவில் வந்து நான் வந்து சுமி வந்து எனக்கு வந்து பிரியாணி ஊட்டிட்டாங்களாம். பிரியாணி ஊட்டினது என் பக்கத்தில் உட்காந்துருந்தது, அதுலேயும் உரசிக்கிட்டு உட்காந்துருந்தாங்களாம். இந்த கடுப்பில் என்ன பண்ணிட்டா என்னை தூக்கி பிளாக்கில் போட்டான். நான் எதுக்கு பிளாக் போட்டிருக்கான்னு சொல்லி எங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு நெருங்கிய நண்பர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் மூலியமாக கான்காலில் எடுங்கன்றதுக்கு கான்காலில் எடுத்ததுக்கு இல்லை சிக்கா கூட பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னோன்னா நான் டென்ஷனில் அந்த உச்சி வெயில் ரெண்டரை மணி வெயில் பொழக்குது. எல்லோரும் மக்க இது பேப்பரில் என்ன போட்டிருக்கு, கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க, வெயிலில் போகிறவங்க பார்த்து போங்க, ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து வெயில் வந்து ரொம்ப தாக்கம் அதிகமாக இருக்குது, அதனால் வந்து பிரெயின் அட்டாக் ஆகும், கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேர் பேப்பரில் போட்டிருக்காங்க. படித்து எனக்கு செய்தியை வேறு அனுப்பியிருக்காங்க, அண்ணே நீங்கள் பார்த்து கவனமாக போங்க, வெயில் நேரத்துலலாம் வெளியே சுற்றாதீங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதையும் தாண்டி நான் அங்கேருந்து வந்தது சுடுகாடு வழியாக வந்திருக்கேன். அதுலேயே எச்சிபிஐ என்னை அடிச்சிருச்சு. திருப்பி பார்த்தா இங்கேருந்து ரிட்டன் மத்தியானம் அந்த ரெண்டரை மணி வெயிலோடு அங்கேருந்து நான் போகிறேன். போய் இவன் என்ன பண்ணுறா ஏது பண்ணுறா அப்படி செ செல்லை பிளாக்கில் போட்டாலேன்னு சொல்லி இவளை போய் என்ன ஏதுன்னு சொல்லி கேட்போங்கிறதுக்காக போகிறேன். இங்கேருந்து அலையிறேன். மூணு மணி ஆகுது, மூன்றரை மணி ஆகுது, நான் சாப்பிடலை, கொலை பசி. இதோடு நான் அங்கிட்டு அங்கிட்டு அலைஞ்சது, எச்சிப்பே அடித்தது எல்லாம் சேர்த்து என்னையை போட்டு அமுக்கிருச்சு. அமுக்கி எனக்கு நைட்டு வந்து காய்ச்சல். எட்டு மணிக்கெல்லாம் பார்த்தா உடம்பு அப்படியே குது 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 குதுன்னு அப்படியே பல்ல கட்டிக்கிட்டு வந்து ஒரு மாதிரி ரொம்ப இதாகி இருமல். உங்களுக்கே தெரியும், ஆறு மணி லைவில் பார்த்தீங்க. அதோட மூன்றரை மணிக்கு அந்த தயிர் வெங்காயம் பச்சடியை வச்சு சாப்பிட்டது எனக்கு சேரலை. பிரியாணிக்கு தயிர் என்ன, தயிர் சாப்பிடவே மாட்டேன், அதுவும் எனக்கு சேரலை. சேராமல் எனக்கு எல்லாம் சேர்ந்து என்னையை போட்டு அமுக்கி பாடாக படுத்திருச்சு. ஆக ஒரு காரு உன்னுடைய சுயநலத்துக்காக இங்கேருந்து கார் எடுத்துகிட்டு போகிறதா இருந்தால் பிள்ளையார்பட்டி வரைக்கும் போகிறதுக்கு உனக்கு டிரைவராக நான் வேணும். இந்த வெயில் காலத்தில் இங்கேருந்து பிரியாணி வாங்க போகிறதுக்கு ஒரு வண்டியை தான் கேட்டேன். அந்த வண்டியை நீ கொடுத்தியா? கொடுக்கல. அப்போ அதையும் தாண்டி சரி ரைட்டு போனால் போகுது அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு மாத்திரையை போட்டு படுத்துட்டேன். படுத்தவொடனே நீ சும்மாவா விட்ட, சரி கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்ப்பா, நான் ஒரு ஒம்பது மணிக்கு லைவ் முடிஞ்சால் போடுறேன், இல்லைன்னா நான் அப்படியே கிளம்பி போயிடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லி தான் உங்கள்கிட்ட சொன்னேன். என்னை ஒம்பது மணிக்குள்ளே பாடாக படுத்தி எடுத்து, ஆமாம் இங்கே வந்தால் தான் மத்தியானம் பொண்டாட்டி கூட லைவ் போடும்போது மாத்திரம் அப்படியே குளு குளுன்னு இருக்கும், அவள் கூட பக்கத்தில் உட்காந்துட்டு உரசிக்கிட்டு போடும்போது மாத்திரம் நல்லா இனிக்கும். என் கூட லைவ் ஒம்பது மணிக்குன்னு சொல்லி சொன்ன உடனே மாத்திரம் உனக்கு அப்படியே காய்ச்சல் வரும், உனக்கு தலைவலி வரும், பல்லு கட்டும், உடம்பெல்லாம் நடுங்கும், எல்லா வியாதியும் உனக்கு வரும் அப்படின்னு சொல்லி இவ என்னை நேற்று பே பேசாத பேச்சு கிடையாது. ஆனால் அதையும் தாண்டி உங்கள் முன்னால் உட்காந்து நான் ஒம்பது மணிக்கு நான் லைவுக்கு வந்தேன். ஏன்னா சொன்ன சொல்ல காப்பாற்றணுங்கிறதுக்காக. சரி அவளும் பிரியப்படுறா, ரொம்ப நாள் ஆச்சு ஒம்பது மணிக்கு லைவ் லைவுன்னு சொல்லி அவளும் கேட்குறா, சூர்யா கூட லைவுன்னு சொல்லி அவளுடைய சகோதரிகளும் கேட்குறாங்கிறதுக்காக தான் நான் லைவ் போட்டேன். இதனால் என் குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை தெரியுமா? அதுக்கப்புறம் நான் வந்து லைவை முடிச்சுட்டு உங்கள் முன்னால் தான் நான் கிளம்பி போனேன். சுமி வந்து என்னை வீட்டுக்குள்ளேயே விடலை.
ஃபோன் பண்ணால் சுமி இங்கிட்டு பிளாக்கு, இங்கிட்டு சூர்யா வந்து மத்தியானம் ச சுமி கூட லைவ் போட்டதுக்காக இவ பிளாக்கில் போட்டான். இவ கூட சூர்யா கூட லைவ் போட்டுட்டு இங்கேருந்து கிளம்பி நான் அங்கே போகிறேன். அந்த நைட்டு பத்தரை மணிக்கு மேலே நான் கிளம்பி அதே சுடுகாடு வழியாக நான் போகிறேன். பார்த்தா சுமி என்னையை தூக்கி பிளாக்கில் போட்டாங்க. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து மாறி மாறி கடைசியில் பாவப்பட்ட ஜீவன் நான் தானா இல்லையா? நீங்கள் சொல்லுங்கள். ஆ, உரலுக்கு ஒரு பக்கம் இடினா மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடிங்கிற கதையா என் கதை அவ்வளவு பாவப்பட்ட கதை. ஆ, என் நிலமை எவனுக்குமே வரக்கூடாது வாழ்க்கையில். வாழ்க்கையில் கஷ்டம் வரலாம். நான் என்ன பண்ணேன்? சூர்யா கூட போய் எதுவும் தப்பான வார்த்தைகள் பேசினேன்னா அதில் வந்து சூர்யா வந்து சுமி வந்து என்ன தெரியுமா சொல்லுது என்கிட்ட, அவ கூட உட்காரும்போது மாத்திரம் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு லைவு, என் கூட மாத்திரம் வந்துக்கிட்டு நீங்கள் எங்கே உட்காந்துக்கிறணும், நான் வந்து அந்த சோபாவில் உள்ள அந்த கட்டை மேலே அப்படி ஓரமாக உட்காந்துக்கிறணும், உங்களை தொடக்கூடாது, உங்களை தொடக்கூடாது, கன்னத்தை அப்படி நோண்டக்கூடாது, நீங்கள் ஏதாவது தொட்டால் உடனே ஊடால தலாணி போடுறீங்க, இது என்ன வகையில் நியாயம் அப்படின்னு சொல்லி சுமி என்கிட்ட நைட்டு ஒரே பஞ்சாயத்து. நைட்டு வந்து நான் போய் நிம்மதியாக தூங்குனேன்னா, முத நாளும் எனக்கு தூக்கம் இல்லை, பகல் பூரா அலைஞ்சிருக்கேன் வெயிலில். நைட்டு போய் சரி தூங்கலாம், சரி பதினோரு மணி ஆகுது என்னை தூங்க விடுப்பா அப்படின்னு சொன்னால் தலைமாட்டில் உட்காந்துக்கிட்டு ஒரே ஒப்பாரி. இதில் வந்து ரெண்டு பேருக்கும் ஆர்கியூமெண்ட்டு வேறு. இவ நீங்கள் வந்து அங்கே போய் ஐநூறு லைக்கு கேட்குறதுக்கு இவ்வளோ தூரம் பிச்சை எடுக்கிறீங்க, அதே வந்து என்கிட்ட பார்த்தீங்களா ஐநூறு லைக் உடனே வந்துச்சு. எனக்கு சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்களா எழுபதாயிரம் தான் இருக்காங்க, அவளுக்கு சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்களா மூன்றரை லட்சம் இருக்காங்க. ஐநூறு லைக்குக்கு நீங்கள் பிச்சை எடுக்கிறீங்க அப்படின்னோடனே நான் சொன்னேன், அவளுக்கு சூப்பர் சாட்டு எவ்வளோ பேர் பண்ணாங்க, ஐம்பது டாலர் நூறு டாலருக்கு மேலே நிறைய சூப்பர் சாட் பண்ணாங்கன்னா எனக்கு சூப்பர் சாட்டு இல்லை, அதனால் பண்ணலை. ஒரு பேச்சுக்கு எதிர் பேச்சு, ஒரு பேச்சுனா மறுப்பு. நான் இன்னொன்று கேட்குறேன், உன் வீடியோ ஒன்றரை லட்சம் தான் போயிருக்கு, ஒன்றரை லட்சம் கூட போகலை. இதே வந்து சூர்யாவுக்கு ஆதரவு இல்லைன்னா நாலரை லட்சம் வியூஸ் அவளுக்கு போயிருக்குமா? நேற்று வீடியோ நைட்டு போட்ட வீடியோ, நானும் அவளும் சேர்ந்து போட்ட வீடியோ நாலரை லட்சம் வியூஸ் போயிருக்கு. காரணம் என்ன? எங்கள் ரெண்டு பேருடைய அந்த ஃபேர் யூடியூப்பில் எங்கள் ரெண்டு பேருக்குன்னு சொல்லி ஒரு அங்கீகாரம் இருக்குது. நானும் செலிப்ரிட்டி, சூர்யாவும் செலிப்ரிட்டி, அதனால் எங்கள் வீடியோ நாலரை லட்சம் வியூஸ் போயிருக்கு. இதை விட வேறு என்ன வேணும்? மக்கள் ஏற்றுக்கிறல ஏற்றுக்கிறல ஏற்றுக்கிறல, நம்ம ஜோடி தான் பெஸ்ட்டு பெஸ்ட்டு நீ சொல்கிறியே, நம்ம ஜோடி தான் பெஸ்ட்டு, நம்ம உண்மையான ஜோடி, நம்ம வந்து திருமணமான ஒரு திருமண பந்தத்தில் உள்ள ஒரு குடும்ப ஜோடி. சூர்யாங்கிறது எனக்கு வந்து ஒரு யூடியூப்போட ஜோடி. நீ அதை மாதிரி அதை வந்து ஒரு கேஷுவலாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு உண்டான தன்மை உனக்கே இல்லை. தலைமாட்டில் உட்காந்து எதுக்கு ஒப்பாரி வைக்கிற? நானே ஏற்கனவே உடம்பு சரியில்லாதவன், காலையிலேருந்து எவ்வளோ தூரம் அலைஞ்சிருக்கேன். இங்கே ஒரு பிரியாணி பாக்கெட்டு, அங்கே ஒரு பிரியாணி பாக்கெட்டு, ரெண்டு பேருக்கு வந்து சரிசமமாக கரெக்டாக செய்யணும். ரம்ஜானு அவ பிள்ளைய ஏங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக அங்கேயும் வாங்கி கொடுத்து, உனக்கும் நம்ம பிள்ளைய ஏங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக உங்களுக்கும் வாங்கி கொடுத்து, ரெண்டு பக்கமும் நான் வந்து சமமாக தானே நடத்துகிறேன்.
அப்படி இருந்தும் உனக்கு ஒரு லைவும் போட்டிருக்கேன், அங்கே ஒரு லைவ் போட்டிருக்கேன், என்னுடைய ஃபேன்ஸுக்கும் ஒரு லைவ் போட்டிருக்கேன். இதில் ஏன் உங்களுக்குள்ளே வந்து இவ்வளோ தூரம் அடிதடி, இவ்வளோ தூரம் இவ்வளோ தூரம் ஏன் ஒரு போட்டி பொறாமை, ஏன் இதெல்லாம் ஒரு விஷயமா? நேற்று என்ன ஒரு ரம்ஜானு நல்ல நாள், மக்களுக்கு வந்து ஒரு செலிப்ரிட்டிங்கிற பேருக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக ஒரு வீடியோ, அதை பார்த்து யாரும் ரசிக்காமல் இருந்தாங்களா? உன் கூட மத்தியானம் ஒரு மணி நேரம் லைவ் போடும்போது உன்னுடைய ஃபேன்ஸ் எப்படி ரசித்தாங்களோ அதே மாதிரி தான் சூர்யாவோட ஃபேன்ஸு, அவங்களுடைய ஃபேன்ஸு அவங்க வீடியோவை பார்த்து நானும் அவங்களும் ஜோடியாக வீடியோ போடும்போது நான் சில காமெடிகள் பண்ணுவேன். ரொம்ப நாள் ஆச்சே அப்படின்னு சொல்லி எல்லா பேரும் ஐயாயிரம் பேர் இல்லை ஏழாயிரம் பேர் வந்தாங்க லைவில். ஏன் இதை வந்து ஒரு பொழுதுபோக்காக எடுத்துகிட்டு போகிறதுக்கு உங்களுக்கு முடியலை? இதை வச்சுக்கிட்டு தேவையில்லாமல் உருட்டிக்கிட்டு இந்த அங்கே போய் லைவை போட்டேன், அதை பண்ணிட்டேன், இதை பண்ணிட்டேன் அப்படிங்கிறது. நீங்கள் முதல் ரெண்டு பேரும் சண்டை போடாமல் இருந்தாலே எனக்கு நிம்மதி. ரெண்டு பேரும் வந்து என்னைய தூக்கி என்ன சொல்கிறது, படுக்க போட்டு ப பாலை ஊற்றி பாடையில் ஏற்றிருவீங்க போல். அந்த அளவுக்கு என்னைய கொடுமைப்படுத்துறீங்க. ஆக மொத்தத்தில் நான் தான் வந்து உங்கள் ரெண்டு பேருக்கு முன் முன்னால் வந்து நடுவில் மாட்டிக்கிட்டு நான் முழிக்கிறேன். நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி எனக்கே தெரியலை. இந்த பிரச்சனையை வச்சு காலையிலே இந்த ஏழரை மணிக்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு லைவை போட்டுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க சுமி உடனே அவள் எனக்கு ஃபோன் பண்ணுறா, சூர்யா நான் என்ன தப்பு பண்ணேன், இதே வந்து சுமி உன் கூட லைவ் போடும்போது நான் ஏதாவது கேட்குறேனா, கண்டிக்கிறேனா, ஏதாவது பண்ணுறேனா, அதே மாதிரியே இந்த சுமிக்கு வந்து என் கூட லைவ் போடும்போது அதை வந்து ஏற்றுக்கிட்டு போகிற மனப்பக்குவம் ஏன் இல்லை அப்படின்னு சொல்லி இவ ஒரு பக்கம் ஃபோனை போட்டு ஒரே காட்டு கூச்சல், காட்டு கதறல், இங்கிட்டு பார்த்தா ஒரே கதறல், அங்கிட்டு பார்த்தா ஒரே ஒ உளறல், ரெண்டு பக்கமும் மாறி மாறி இப்படி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் என்ன தான் பண்ண? பேசாமல் நான் சொன்ன மாதிரியே இன்னையோட நான் யூடியூப் விட்டு நான் கிளம்புறேன், போதும். உங்ககிட்ட வந்து உங்ககிட்டன்னு மாத்திரம் இல்லை, இனி இந்த இந்த கமாண்டு போடுறவங்களாம் அவங்களோட தொல்லை பார்த்தா அதை விட ரொம்ப பெரிய தொல்லையாக இருக்குது. ஆ திலீப்பா வந்து வீட்டுக்குள்ளே தான் இருக்கேன், இவங்க போடுறாங்க கமாண்டு சுமிக்கு போய் திலீப்பா வீட்டுக்குள்ளே தான் இருக்கேன், இவர் போய் லைவ் போடுறாரு, அதை அவன் போய் கண்டிக்க மாட்டானா, அவன் என்னன்னு கேட்க மாட்டானா? ஏன்டா நாங்கள் லைவ் தானடா போட்டோம், வேறு என்னமோ மான் வேட்டை இல்லை வேறு ஏதாவது பாய் அலசுற மேட்ரு எதுவும் நடந்துச்சா, இல்லை அவள் வீட்டில் போய் நான் எடுத்தும் குடிச்சிட்டு எதுவும் கும்மாளம் போட்டேனா? நான் எவ்வளோ டீசெண்டாக வந்து ஒழுங்காக உட்காந்துக்கிட்டு அதே மாதிரி நான் லைவ் போட்டதுனால அவள் சேலை கட்டி ஒழுக்கமாக உட்காந்து உங்கள் முன்னால் அழகாக தலை நிறையா மல்லிகைப்பூ வச்சு நல்லா தானே லைவ் மங்களகரமாக போட்டோம். இதில் ஏதாவது குறை இருக்கா? திலீப்பாவை போய் உசுப்பேத்தி விட்றீங்க. திலீப்பா இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கேன், வளர்ந்துட்டான்ல, அவரை நாலு அடி அடித்து அவரை பற்றி விட வேண்டியதுன்னா எதுக்குடா என்னை பற்றி விடணும்? அப்படி என்னடா தப்பு நடந்து போச்சு? ஒரு லைவ் என்டர்டெயின்மெண்ட்டாக வீடியோ போட்டதில் என்னடா தப்பு? சே தேவையில்லாமல் சின்ன பிள்ளைகளெல்லாம் உசுப்பேத்தி விடாதீங்க, ரைட்டா? அவனுங்க விவரம் தெரியாமல் இருக்கானுங்க. விவரம் தெரியாதவங்களையும் போய்கிட்டு இந்த பாரு அவன் இப்படி பண்ணுறேன் அப்படி பண்ணுறேன், இதை நீ கண்டிக்க கண்டிக்க மாட்டியா தண்டிக்க மாட்டியான்னு சொல்லி அவனுக்கு என்ன தெரியும்? அவன் தான் உட்காந்து உங்கள் கமாண்டை பூரா படிச்சுக்கிட்டு இருக்கானா? ஏன்டா எரு மாடுகளா? ஆ அறிவில்லாமல் வந்துக்கிட்டு காலையிலேயே வேண்டாம் ஏழரையை கூட்டுறீங்க. ஆ போய் இந்த உசுப்பேத்தி விடுறது. நான் ஒன்று சொல்லவா சுமி, உனக்கு நல்லா கேட்டுக்க.
இப்பயும் சொல்கிறேன், என்னையை வச்சு சூர்யாவை வச்சு தான் நீ இந்த மீடியாவுக்குள்ளே வந்த. எங்கள் பேரை யூஸ் பண்ணி நாங்கள் வந்து ரெண்டு பேரும் சுமி சுமின்னு சொன்னதுனால தான் இன்றைக்கி உனக்கு எழுபதாயிரம் பேர் சப்ஸ்கிரைபராக வந்திருக்காங்க. முதல்ல அதை நீ மறந்துடாத. தூக்கி விட்ட ஏணியை நீ வந்து மறந்துடாத. நீ மறந்துட்டு ரொம்ப ஆடுற. நேற்று ஒன்றுமே இல்லைங்க, நைட்டு சுமி கூட போய் இது சூர்யா கூட போய் நான் லைவ் போட்டிருக்கேன். உடனே வந்து அந்த ஆத்திரத்தில் சூர்யா சுமி என்ன பண்ணுறா, சுமி கூட போட்ட அந்த ஷார்ட்ஸ் ரீல்ஸ் நானும் சுமியும் சேர்ந்து போட்டோம் பார்த்தீங்களா, அந்த வீடியோ பூராமே வந்து டெலீட்டு. எப்படி அதான் சொல்கிறது, ஏதோ பழமொழி சொல்லுவாங்களா அந்த கதையை. இவங்க வந்து நானும் சூர்யா இது சுமி கூட சேர்ந்து போட்ட அந்த ரீல்ஸை வந்து டெலீட் பண்ணிட்டாங்க சுமி. எப்படி அப்போ இதில் என்ன இது நியாயம் இருக்குது? இதே வந்து உன் கூட சேர்ந்து நான் எத்தனையோ வீடியோக்கள் லைவ் பண்ணியிருக்கேன். நீ நேற்று நேற்று முந்தா நாள்லாம் பார்த்தேன், போன வாரம் லைவையும் பார்த்தேன். கன்னத்தை பிடிச்சி கிள்றதும், இப்படி நாடியை பிடிச்சி ஆட்டுறதும், நேற்று லைவில் பிரியாணி ஊட்டுறதும், என்னென்ன பண்ணுன நீ? இதெல்லாம் பார்த்துட்டு சூர்யா ஏதாவது கொந்தளிச்சாலா, இல்லை அவ கூட சேர்ந்து போட்ட ரீல்ஸு ஷார்ட்ஸ் எல்லாம் அவள் அழிச்சாளா? இல்லை இல்லை. அப்போ உனக்கு மாத்திரம் ஏன் இந்த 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 சின்ன புத்தி பொறாம குணம்? ஆ உடனே வந்து நான் இனிமேல் உங்கள் கூட சேர்ந்து நான் ரீல்ஸ் பண்ண மாட்டேன். இது நீயா எடுத்த முடிவு இல்லை, உன் பின்னால் இருந்து உன்னை ஆட்டி விற்கிறாங்க பற்றியா, உன் வாட்ஸ்அப் குரூப்பு அதுக எடுத்த முடிவு. ஏன்னா உனக்கு இந்த அளவுக்கு வந்து புத்தி வந்து நீ யோசிக்க மாட்ட. அக்கா அவர் போய் சூர்யா கூட லைவ் போட்டார், நீங்கள் அவர் கூட இனிமேல் சேர்ந்து வீடியோவே பண்ணாதீங்க, லைவே போடாதீங்க, ஷார்ட்ஸ் ரீல்ஸை பூரா அழிங்க அப்படின்னு சொல்லி சொன்னவொடனே நீ பூராவத்தையும் அந்த ஷார்ட்ஸ் ரீல்ஸ் எல்லாம் அழிச்சிட்ட. இனிமேல் நீ என் கூட சேர்ந்து ஜோடியாக ரீல்ஸ் போட்டுருவ, நான் போட்டுருவேன், பார்த்துருவோமா? வீம்புக்குனாவது சூர்யா கூட சேர்ந்து ரீல்ஸ் போடுவேன், ஷார்ட்ஸ் போடுவேன், லைவ் போடுவேன். தேவையில்லாமல் நீ இப்படி பண்ணனா இதுதான் உன் தலையில் நீயே அள்ளி போட்டுக்கிறதுங்கிறது. சரியா? உனக்காக போனால் போதுன்னு சொல்லி நான் ரீல்ஸு ஷார்ட்ஸு போட்டு உன்னைய வளர்த்து விட்றேன். ஆனால் நீ வளர்த்து விட்ட ஏனியவே எட்டி உதைக்கிற. இது நல்லதுக்கு இல்லை சுமி, உனக்கு தான் சொல்கிறேன். ஒரு நாள் நேற்று ஒரு நாள் லைவ் போட்டேன், முடிஞ்சு போச்சு. இனிமேல் அதுக்கப்புறம் இனிமேல் எப்போ நான் வந்து சூர்யா கூட லைவ் போட போகிறேன்னா எனக்கே தெரியாது. ஆனால் நீ பண்ணுற இந்த வேலைகள் ஓயாமல் இது அடுத்தடுத்து என்னை நீ வந்து தூண்டி விட்ற மாதிரி இருக்குது. நான் பாட்டுக்கு ஒரு பக்கமாக போய்கிட்டு இருக்கேன் என் வேலையை பார்த்துக்கிட்டு. என்னை நீ வந்து தேவையில்லாமல் தூண்டுற. திருப்பி வந்து சூர்யா கூட லைவ் போட விட்றாத, திருப்பி சூர்யா கூட ஷார்ட்ஸோ ரீல்ஸோ போட விட்றாத. ரைட்டா? உன் கூட கரெக்டாக பண்ணியிருக்கேன்னா நீ போட்டு ப்ரைவேட் பண்ண வீடியோவை பூரா நீ ஓப்பன் பண்ணுற, ரீல்ஸு உன்னுடைய லைவு எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணுற. இதை விட்டுவிட்டு நாலு பேர் கேட்பார் பேச்சை கேட்டுக்கிட்டு நீ நான் அதை பண்ண மாட்டேன், இதை பண்ண மாட்டேன், லைவு இதை பூரா நான் வந்து டெலீட் பண்ணிட்டேன், ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து அழிச்சிட்டேன் அப்படி இப்படின்னு சொன்னேன்னா இனி ஜென்மத்துக்கும் என் கூட நீ சேர்ந்து ரீல்ஸோ ஷார்ட்ஸோ போட முடியாது. என் அன்பை நீ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நீ வந்து பெற்றுக்கிட்டு வர்ற.
என் மனசில் இப்போ தான் நீ வந்து குடியிருக்க ஆரம்பிக்கிற. இந்த நேரத்தில் குட்டையை குழப்பி விட்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. தேவையில்லாமல் அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு நீ வந்துக்கிட்டு சூர்யாவை பகைச்சிக்கிறதோ என்னையை பகைச்சிக்கிறதோ பண்ணுனேன்னா மொத்தத்துக்கு உள்ளதும் போச்சுடா நொல்லக்கண்ணாங்கிற மாதிரி ஆகி போயிடும். உனக்கு உன் மேலே வச்சுருக்கிற கொஞ்சம் நஞ்ச அன்பையும் நீ வந்து கெடுத்துக்கிறாத, அவ்வளோதான் உனக்கு சொல்லுவேன். இதுக்கு மேலே நான் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. உன் மேலே பாசம் இல்லாமல் இல்லை, உன் மேலே பாசம் நான் வச்சுருக்கேன், முழுக்க முழுக்க பாசம் வச்சுருக்கேன். இந்த வீடியோ போடுறதுனாலையோ லைவ் போடுறதுனாலையோ வச்ச பாசம் இல்லாமல் போயிடாது. அவ்வளோ தூரம் நான் போட்டேன், வீடியோ போட்டேன், வச்சேன், லைவ் பேசினேன். நைட்டு எங்கே வந்தேன்? உன் கூட்டில் தானே வந்து அடைஞ்சேன். நம்ம குடும்பம் நம்ம வீடுன்னு சொல்லி தானே வந்தேன். சூர்யா வீட்லையா படுத்து தூங்குனேன்? அவள் வீட்லையா மான் வேட்டையாடினேன்? இல்லை அவள் தான் பாயலசுனாளா? எதுவுமே கிடையாதுல்ல. எனக்கு எதுவுமே வேணாங்கிறேன். மொத்தத்துக்கு சொல்கிறேன், எனக்கு உங்கள் ரெண்டு பேருமே பகைச்சிக்கிற விரும்பலை. நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடாமல் இருந்தாலே அதுவே எனக்கு போதும். மன நிம்மதியை கொடுங்க. என் வாழ்க்கையில் இதுக்கு மேலே நிம்மதி இழக்க வைக்காதீங்க. இருக்க போகிற கொஞ்ச நாளாவது என்னை நல்லா நிம்மதியாக இருக்க விடுங்க. ரம்ஜான் முடிஞ்சு போயிடுச்சு, ஒரு நல்ல நாள் பெரிய நாள் வீடியோ போட்டோம், என்டர்டைன்மெண்ட்டாக முடிஞ்சு போச்சு. இனிமேல் அடுத்தடுத்து உங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், அவ்வளோதான் சொல்லுவேன். நன்றி மக்களே, மீண்டும் மாலை சந்திக்கலாம். Take care.